ஓம் நம சிவாய. இன்னைக்கு thiruvempavai பாசுரம் மூணு எப்படி படிக்கிறது, அதனோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதனென்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துள் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழஅடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட் கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் shivan ஐ இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த முத்துப்பற்கள் தெரிய சிரிச்சு எங்களை அப்படியே மயக்கிறவளே அப்படின்ட்டு அந்த தூங்கிட்டு இருக்கிற தோழியை வந்து வர்ணிக்கிறாங்க மற்ற தோழிமார்கள். அந்த முத்துப்பற்கள் தெரிய அப்படியே சிரிச்சு சிரிச்சு மயக்கிட்டு இருக்கிற அந்த தோழியே, கடந்த காலங்களில் உன்னை